காலையிலிருந்து வீடு ஒரே கலகலப்பாக இருக்கிறது. அதிலும் தனலட்சுமிக்குத்தான் இருப்பு கொள்ளவில்லை. இருக்காதா பின்ன? வெற்றிகரமாக கணவனோடு 35 ஆண்டுகாலம் இல்லறம் நிறைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 3 பிள்ளைகளை பெற்று 2 பேருக்கு திருமணம் முடித்தாயிற்று. நடுவில் மகள். பெரியவன் ராஜேந்திரனுக்கு திருமணமாகி 4 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவனுக்கு 2 பிள்ளைகள். மூத்தது பெண் 3 வயது, இளையது பையன் 2 வயது. 10வது வரை படித்த ராஜேந்திரன் அதற்கு மேல் படிப்பு ஏறவில்லை என்று ITI முடித்து ரயில்வேயில் வெல்டராக வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். டிப்ளமோ முடித்தவனுக்கு டிகிரி முடித்த பெண்ணா கிடைப்பாள்? வீட்டில் தலைப்பிள்ளையாக பிறந்தவள்தான் ஜானகி. அப்பா இல்லாத குடும்பத்தில் அம்மா மட்டும் வேலைக்கு போக ஒரு தம்பியையும் தங்கையும் ஜானகிதான் பார்த்து கொள்ள வேண்டியதாயிற்று. 8வதோடு நின்று போனது அவளுடைய படிப்பு. அவளுக்கு அப்போதைக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. கண்ணுக்கு லட்சணமாய் வளர்ந்து நின்ற ஜானகியை கல்யாண சந்தையில் நிறுத்திய போதுதான் அவளுடைய படிப்பு ஒரு பெரிய குறையாக முன்னின்றது. 7-8 வரங்களுக்கு பிறகு தான் ராஜேந்திரன் குடும்பத்தினர் அவளை பெண் பார்க்க வந்தனர். படிக்காவிட்டாலும் மற்றவர்களை அனுசரித்து போகும் அழகும் அவள் வேலை செய்யும் திறனும் ராஜேந்திரனின் மனதை கவர்ந்தது. தனக்கு பிடித்திருக்கிறது இந்த பெண்ணை போதும் என்று அம்மா தனலட்சுமியை சம்மதிக்க வைத்தான் ராஜேந்திரன். இந்த வீட்டின் மருமகளாக வந்து விட்டாள் ஜானகி. ராஜேந்திரனின் திருமணத்திற்கு ஒரு வருடம் முன்புதான் மகள் பூர்ணிமாவுக்கு திருமணம் செய்தனர் தனலட்சுமி தம்பதியினர். கணவனோடு மும்பைக்கு சென்று விட்டாள். 5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் முடிந்த பூர்ணிமாவுக்கு 3 வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறாள். ஜானகி திருமணம் ஆகி வந்த மறுநாளிலிருந்து வீட்டு வேலைகள் அனைத்தும் அவள் தலையில் விழுந்தது. காலை 4:30 மணிக்கு எழுந்திருப்பவள் இரவு 10:30 மணி வரை ஓய்வின்றி வேலை செய்து கொண்டே இருக்கிறாள். எப்படியும் ஏதாவது ஒரு வேலை வந்துவிடும். இப்படி இருக்க 2 குழந்தைகள். முதல் குழந்தை பிரசவத்தின் போது அம்மா வீட்டுக்கு போனவள் ஒரே மாதத்தில் இங்கு வந்துவிட்டாள். வந்து அன்றிலிருந்து அவளுக்கு ஓய்வும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வேலை வேலைதான். ஜானகி வீட்டுக்கு வந்ததிலிருந்து தனலட்சுமி ஒரு துரும்பை கூட எடுத்து போட மாட்டாள். இரண்டாவது குழந்தைக்கு அது கூட இல்லை. ஜானகி நம்ம தம்பி வீட்டோடே போய்விட இவளுக்கு இந்த வீட்டை தவிர வேறு போக்கிடம் இல்லாமல் போய்விட்டது. ஜானகி இரண்டாவது குழந்தை பிறந்த ஒரு வாரம் எப்படியோ சமாளித்து விட்டார்கள். சரியாக 8வது நாள் குழந்தையை சாக்கு காட்டி அப்படியே ஒதுங்கிக் கொள்ளாதே, வந்து வீட்டு வேலைகளை கவனி, அப்போதுதான் உனக்கும் உடம்புக்கு நல்லா இருக்கும் என்று ஆர்டர் போட்டுவிட்டு ஒதுங்கி கொண்டார் தனலட்சுமி. தனலட்சுமி எப்போதும் காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு தான் அறையை விட்டு வெளியே வருவார். அதற்குள் காஃபி தயாராக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு ஒரு அபினேஷும் அவருடைய அப்பாவும் வாக்கிங் முடித்துவிட்டு வந்தார்கள். அவர்கள் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்தவுடன் காஃபி கொடுக்க வேண்டும். அதன் பிறகு அவர்கள் குளித்துவிட்டு வருவதற்குள் காலை டிஃபன், மதிய உணவு எல்லாம் தயாராகி விட வேண்டும். அதுவரை ராஜேந்திரன் தான் குழந்தைகளை பார்த்து கொள்வான்.
தனலட்சுமியும் ஸ்ரீனிவாசனும் எப்போதாவது குழந்தைகளிடம் விளையாடுவார்கள். மற்றபடி அவர்களை தூக்குவதோ எங்கும் வெளியில் அழைத்து செல்வதோ சுத்தமாக கிடையாது. காலை டிஃபன் முடிந்ததும் யார் கிளம்பினால் என்ன, கிளம்பாவிட்டால் என்ன என்று சோபாவில் வந்து உட்கார்ந்து விடுவார் தனலட்சுமி. கையில் இளைய மகன் வாங்கி கொடுத்த ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கும். டிவி ஒரு பக்கம் ஓடிக்கொண்டு இருக்க தனலட்சுமி மொபைலில் எதையாவது பார்த்து கொண்டிருப்பார். குடிக்க தண்ணீர் வேண்டுமென்றால் கூட ஜானகி கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்று குரல் கொடுப்பாரே தவிர எழுந்து போய் குடிக்க மாட்டார் தனலட்சுமி. இது சோம்பேறித்தனமா இல்லை மருமகளை அதிகாரம் செய்யும் எண்ணமா என்று நிறைய தடவை யோசித்து பார்த்தாள் ஜானகி. சில நிமிடங்கள் தான் அந்த யோசனை மனதுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும். இதை யோசித்து கொண்டிருந்தால் அடுத்த வேலையை பார்க்க முடியாது என்று உதறி தள்ளிவிட்டு வேலையை பார்க்க போய்விடுவாள் ஜானகி. தனலட்சுமிக்கு ராஜேந்திரனை விட அபினேஷை ரொம்ப பிடிக்கும். அபி இங்கே வாப்பா என்று அவனை அழைத்து பக்கத்தில் உட்கார வைத்து கொண்டு எப்போதும் ஊர்க்கதைகளை பேசிக்கொண்டே இருப்பார். தனலட்சுமியின் செல்ல மகன் அபினேஷுக்கு தான் இன்று நிச்சயதார்த்தம் நடக்க இருக்கிறது. 27 வயது முடிந்த இன்றோடு 3 மாதம் முடியப் போகிறது. ஆரம்பத்தில் இருந்தே அம்மாவிடம் மிகவும் ஒட்டி கொண்டிருக்கும் அபினேஷ் அண்ணனை பெரிதாக கண்டு கொள்ள மாட்டான். வளர்ந்த பிறகு ஏதோ ஒரே வீட்டில் இருக்கிறார்கள் என்பதை தவிர அவர்களுக்குள் வேறு எந்த சம்பந்தமும் இல்லை. அதிலும் அவன் வேலைக்கு போன பிறகு அண்ணனை மிகவும் இளக்காரமாகத்தான் நினைத்தான். அவனிடம் பேசுவது ஏதோ கௌரவ பிரச்சனை என்பது போல் நடந்து கொண்டிருந்தான். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடித்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். 10 நாட்களுக்கு முன்பு அகல்யாவை பெண் பார்த்து விட்டு வந்திருந்தனர். சிவப்பு நிறமாக நல்ல மாடர்னாக இருந்தாள் அகல்யா. தனலட்சுமி தன் மனத்தராசில் மூத்த மருமகள் ஜானகியும் அகல்யாவையும் எடை போட்டு பார்த்தார். நிறம், அழகு, படிப்பு, வசதி என்று எல்லாவற்றிலும் பலபடி உயர்ந்து நின்ற அகல்யாவை தனலட்சுமி மாப்பிள்ளை அபினேஷ் உட்பட எல்லோருக்கும் பிடித்து விட்டது. ஒரே பெண் அகல்யாவுக்கு தாராளமாக சீர்வரிசை செய்ய அவளுடைய பெற்றோர்கள் தயாராக இருப்பார்கள். தனலட்சுமிக்கு சந்தோஷத்தில் இருப்பு கொள்ளவில்லை. நல்ல நாள் பார்த்து இன்று நிச்சயம் செய்ய கிளம்பிவிட்டனர். ஜானகிக்கும் அகல்யாவை பிடித்திருந்தது. தன் தம்பியும் தங்கையும் இந்த வீட்டுக்கு வருவதற்கில்லை. தங்கையாக ஒருத்தி நம் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள, வீட்டு வேலைகளுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்க ஒரு பெண் வருகிறாள் என்பது ஜானகிக்கும் மகிழ்ச்சியே. நிச்சயதார்த்தம் முடிந்து ஒரே மாதத்தில் திருமணத்தை வைத்துவிட்டனர். திருமணம் முடிந்து அகல்யாவும் இந்த வீட்டுக்கு வந்துவிட்டாள். 15 நாட்கள் இங்கும் அங்குமாக போய்கொண்டு இருந்தவர்கள் ஒரு வழியாக வீட்டில் செட்டில் ஆகிவிட்டனர். வழக்கமாக செய்யும் வேலைகளுடன் விருந்து வேலைகளும் சேர்ந்து கொள்ள ஜானகியின் பாடு பெரும் திண்டாட்டமாக ஆகிப்போனது. அப்பாடா, இனி நம்முடைய வேலைகளை பகிர்ந்து கொள்வாள் அகல்யா என்று காத்திருந்தாள் ஜானகி. பார்த்து பார்த்து அவள் கண்கள் பூத்ததுதான் மிச்சம். கணவன் அபினேஷ் ஆபீஸ் கிளம்பும் போதுதான் அகல்யாவும் வெளியே வந்தாள். ஜானகி அவசர அவசரமாக ஒரு பக்கம் டிஃபன் வேலையை செய்து கொண்டு மறுபக்கம் மதிய உணவை பேக் செய்து கொண்டிருந்தாள். மணி 8:30 ஆகியிருந்தது. மாமனார், கணவர், அவருடைய தம்பி என எல்லோருக்கும் உணவு பேக் செய்தாகிவிட்டது. வெளியே கிளம்ப வேண்டிய 3 பேருடன் மாமியாரும் காலை உணவுக்காக வந்தமர்ந்தார். அகல்யா கொஞ்சம் முகம் அலம்பிவிட்டு தலையை ஒதுக்கிவிட்டு வந்து அவர்களுக்கு உணவு பரிமாறுறியா, நான் மதியத்துக்கு சாப்பாடு கட்டி முடிச்சிடுறேன் ஜானகி கேட்க, எனக்கு முதல்ல காஃபி வேணும். காலையில் பெட் காஃபி குடிச்சாதான் எனக்கு வேலையே ஓடும் என்று ஏதோ பெரிய வேலைக்காரி மாதிரி சொல்லிக் கொண்டிருந்தாள் அகல்யா. இத்தனை வேலைகள் இருக்கும் போது இவளிடம் என்ன பேசுவது? மாமியாரும் இவள் சொல்வதை கேட்டுக் கொண்டுதானே இருக்கிறார். அவரே பேசிக்கொள்ளட்டும் என்று தன் வேலையில் முனைப்பாக இருந்தாள் ஜானகி. சில வினாடிகள் காத்திருந்த அகல்யாவுக்கு கோபம் வந்தது. காலை தரையில் உதைத்துவிட்டு அறைக்குள் போய் கதவை படார் என சாத்திக் கொண்டாள். கோபமாக போகும் மனைவியை பின்தொடர்ந்தான் அபினேஷ். ஏ ஜானகி, அவதான் காஃபி வேணும்னு கேட்கிறாளே, காஃபி குடிச்சாதான் பார்க்க முடியும் சொல்றாயில, உனக்கு புரியலையே, ஒரு காஃபி வச்சு கொடுத்தால் என்ன குறைஞ்சா போயிடுவ என கேட்டாள் மாமியார். இந்த வேலையெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம், முத காஃபி எடுத்துட்டு வா மாமியார் சொல்ல வேறு வழியின்றி ஒரு கப்பில் காஃபியை கலந்து எடுத்து வைத்தாள் ஜானகி. காஃபி கப்பை கையில் வாங்கி கொண்ட தனலட்சுமி நேராக இளைய மகளின் ரூமுக்கு சென்று கதவை தட்டி அகல்யா கண்ணு என்று கூப்பிட்டாள். உடனே கதவு திறந்தது. கோவிச்சிக்காதம்மா, இந்தா முதல்ல காஃபியை குடி. அவளுக்கு எப்ப எப்படி நடந்துக்கணும்னு ஒன்றும் தெரியாது. 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கா. அவகிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும் சொன்ன தனலட்சுமி காஃபியை நீட்ட வாங்கி குடிக்க ஆரம்பித்தாள் அகல்யா. திருமணம் ஆகி வந்த அன்றே அவளுடைய சீர்வரிசைகளையும் நகைகளையும் பார்த்து நெடுநேரம் பிரமிப்பில் இருந்து விடுபட முடியவில்லை தனலட்சுமியால். ஜானகிக்கு புரிந்து போனது. பேசுவது தனலட்சுமி அல்ல, அகல்யா கொண்டு வந்த சீர்வரிசைகளும் போட்டு வந்த நகைகளும் மாமியாரை பேச வைக்கிறது என்று. காஃபியை குடித்த பிறகாவது அகல்யா தனக்கு ஏதாவது உதவி செய்வாள் என்று ஜானகி எதிர்பார்த்திருந்தாள். கடைசியில் உதவி செய்யாவிட்டால் கூட பரவாயில்லை, கூட வந்து நின்று ஏதாவது பேசிக் கொண்டிருக்கலாமே என்று ஏங்கியது அவளுடைய மனது. அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்பது போல் குளித்து முடித்து வந்த அகல்யா காலையில் என்ன டிஃபன் என்று அதிகாரமாக கேட்டாள். பாவம் சின்ன பெண் புதிதாக வந்திருக்கிறாள். ஜானகி தான் இறங்கி போனாள். இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி என்று ஜானகி சொல்ல எனக்கு தக்காளி சட்னி தான் பிடிக்கும் என்றாள் அகல்யா. ஃப்ரிட்ஜில் தக்காளி இருக்கு என்று ஜானகி சொல்லி கொண்டிருக்கும் போதே அகல்யா 2 தக்காளியை எடுத்துட்டு வந்து ஜானகி கிட்ட கொடு, சட்னி அரைச்சி கொடுப்பா என்றார் தனலட்சுமி. சரிங்க அத்தே என்ற அகல்யா 2 தக்காளியை எடுத்து வந்து ஜானகியின் முன் வைத்தாள். பேசாமல் சமையலறைக்கு போய் சட்னியை செய்து எடுத்து வந்தாள் ஜானகி. சாப்பிட்டு முடித்த அகல்யா மாமியாரிடம் போய் உட்கார்ந்து கொண்டாள். அவர்கள் வீட்டை பற்றி அகல்யா பேசிக்கொண்டிருக்க தனலட்சுமிக்கு சுவாரஸ்யமாக இருந்தது. மருமகள் பேசியிருந்த அவர்கள் சொத்தும் வசதியும் ஓரளவுக்கு தெரிய வந்தது. பிறகு தங்கள் குடும்பத்தை பற்றியும் மற்ற விஷயத்தை பற்றியும் மருமகளிடம் தனலட்சுமி பேசிக்கொண்டிருக்க ஜானகி குழந்தைகளை குளிப்பாட்டி கொண்டிருந்தாள். அகல்யா இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் ஆகியும் அடுப்பில் ஒரு பால் காய்ச்ச கூட வரவில்லை. அபினேஷ் கிளம்பும்போது வெளியில் வர வேண்டியது. வந்ததும் ஜானகி கொடுக்கும் காஃபியுடன் செல்லை வைத்து கொண்டு டைனிங் டேபிளில் உட்கார்ந்து விடுவாள்.
இந்த ஒரு மாதத்திற்குள் 3 முறை அவளுடைய பெற்றோர் அவளை வந்து பார்க்க வந்திருந்தனர். வரும்போது எல்லாம் ஏகப்பட்ட பலகார பட்சணங்களுடன் வந்தவர்களை காதுவரை நீண்ட புன்னகையோடு வரவேற்றார் தனலட்சுமி. ஜானகிதான் அவர்களுக்கான சமையல் அனைத்தையும் செய்ய வேண்டும். ஒப்புக்காக கூட அகல்யாவோ தனலட்சுமியோ அவளுக்கு ஏதாவது வேண்டுமா என்று கேட்க மாட்டார்கள். இவர்கள்தான் இப்படி என்று பார்த்தால் அடிக்கடி வர அகல்யாவின் பெற்றோரும் இவளை ஒரு மனுஷியாக கூட மதிக்க மாட்டார்கள். இவளிடம் வந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார்கள். சம்பிரதாயத்துக்காக தனலட்சுமியிடம் சில வார்த்தைகள் பேசிவிட்டு போகும்போது மகளிடம் மட்டுமே பேசிக் கொண்டிருப்பார்கள். இடையிடையே ஆர்டர்கள் மட்டும் தனலட்சுமி மூலமாகத்தான் ஜானகிக்கு வரும். இந்த ஒரு மாதத்திலே ஜானகிக்கு மிகவும் சலிப்பாகவும் வெறுப்பாகவும் இருந்தது. ஜானகிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கோபம் ஏற ஆரம்பித்தது. இவள் எனக்கு ஒத்தாசையாக இருப்பாள் என்று எதிர்பார்த்தது போய் இவள் மட்டுமல்ல, இவள் பெற்றோர்களுக்கும் சேர்த்து நான் செய்ய வேண்டியிருக்கிறது.
பார்த்தாலும் செல்லில் ஏதாவது பார்த்து கொண்டிருப்பது, இல்லை என்றால் மாமியாரிடம் போய் உட்கார்ந்து கொண்டு கதை அளப்பது.
நன்றாக மாமியாரை காக்கா பிடித்து வைத்து கொண்டிருக்கிறாள். வீட்டில் யாரை பிடித்தால் தனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்பதை அகல்யா தெளிவாக தெரிந்து வைத்திருந்தாள். நல்ல சாமர்த்தியசாலிதான். அதனால்தான் கணவனை மட்டுமல்ல மாமியாரையும் கைக்குள் போட்டு கொண்டாள் போல. அப்போதானே யாரும் எதுவும் சொல்ல முடியாது என்று மனதுக்குள் முணுமுணுத்தாள் ஜானகி. மறுநாள் ராஜேந்திரன் ஜானகி தம்பதியரின் மூத்தவன் குழந்தையை பள்ளியில் சேர்ப்பதற்காக இருவரும் கிளம்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த தனலட்சுமி, ஜானகி, ராஜா வேலைக்கு போகட்டும், நீ வீட்டில் வேலையை பாரு. அகல்யாவோட அம்மா அப்பா வராங்க, அவங்க அசந்து போகிற மாதிரி வடை பாயசம் வை. அத்தை குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கணும், நானும் அவரும் கிளம்பிட்டோம் என்று ஜானகி சொல்ல, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போய் சேர்த்துக்க வேண்டியது தானே, அதுக்காக வீட்டுக்கு வர்றவங்களை வர வேண்டாம்னு சொல்ல முடியுமா
சொல்ல ஜானகிக்கு அழுகை வந்தது. முதன் முதலாக குழந்தையை பள்ளியில் சேர்க்கப் போகிறோம், அபசகுனம் போல மாமியார் இப்படி பேசுகிறாரே என்று நினைத்தாள். எச்சிலை விழுங்கி தைரியத்தை வரவழைத்து கொண்டவள், மன்னிச்சிடுங்க அத்தை, ஒரு நாளைக்கு நீங்களும் அகல்யா சேர்ந்து செஞ்சிருங்க. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, குழந்தைய ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டுடலாம்னு அவர் ஏற்கனவே சொல்லி இருக்காரு சொல்லிக்கொண்டு இருந்த மருமகளை இடைமறித்தாள் தனலட்சுமி. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், என்னை சமைக்க சொல்ற? அப்ப நீ எதுக்கு இந்த வீட்டில் இருக்கிற? அதுவும் இல்லாமல் அகல்யா எவ்வளவு பெரிய பணக்காரின்னு உனக்கு தெரியுமா? 2 டிகிரி முடிச்சிருக்கா. நாளைக்கு வேலைக்கு போனா கூட சொலையா சம்பளம் வாங்குவா. உன்னை மாதிரி ஒன்றும் இல்லை. படிக்காதவன் நினைச்சியா அவள? அவ தயவு இருந்தால்தான் இந்த வீட்டில் நீயும் உன் பிள்ளையும் புருஷனும் இருக்க முடியும். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் புருஷனோட சம்பளம் மாதிரி அபினேஷ் 3 மடங்கு சம்பளம் வாங்குறான். வர்றது சரிபாதி உங்கள் 4 பேருக்கு தான் செலவாகுது. ஏதோ உன் புருஷன் லட்சத்தில் சம்பாதிக்கிற மாதிரி எனக்கு நீ ஆர்டர் போடுற பேசிக்கொண்டே போனார் தனலட்சுமி. அதிர்ந்து போய் நின்றாள் ஜானகி. இப்போ உன் பிள்ளைய ஸ்கூலில் சேர்க்க போறியே, அதுக்கான பணம் கூட அபினேஷ் அவனுடையது தான் தெரியுமா? ஒழுங்கா வீட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு எல்லாரையும் அனுசரித்து போகிறதுனா இந்த வீட்டில் இருக்கலாம்.
இப்படியெல்லாம் என்னை அதிகாரம் பண்ற நினைப்பு இருந்தா உன் புருஷன் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு இங்க இருந்து கிளம்பு என்றார் தனலட்சுமி. வார்த்தைக்கு வார்த்தை உன் புருஷன் அப்போ அவர் உங்க மகன் இல்லையா அத்தை என்று கேட்க வேண்டும் போல் இருந்தது ஜானகிக்கு. ஆனாலும் அவள் பேசாமல் வாயை மூடிக்கொண்டு தலை குனிந்து நிற்க கண்ணீர் தரையில் சிந்தியது. குளித்துவிட்டு வெளியே வந்த ராஜேந்திரன் இதை அனைத்தையும் கேட்டுவிட்டான். அமைதியாக அம்மாவிடம் வந்தவன், அம்மா, என்னை உங்களுக்கு பெருசாக பிடிக்காது என்பது தெரியும். ஆனால் உங்க மனதில் எவ்வளவு நினைச்சிருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உங்கள் மகன். இவள் நீங்கள் பார்த்து முடிவு செய்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தவள். இவள் இந்த வீட்டின் மருமகள் தானே தவிர வேலைக்காரி இல்லை. என்னுடைய அம்மா, அப்பா, தம்பி என்று நான் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இருக்க உங்களுக்கு என்னுடைய சம்பளம்தான் பெரிதாக தெரிந்திருக்கிறது. பரவாயில்லை அம்மா, இவ்வளவு பெரிய வீட்டில் இவள் வேலைக்காரியாக இருப்பதை விட என் குடிசையில் மகாராணியாகவே இருந்துவிட்டு போகட்டும். தன்னுடைய கைபேசியை எடுத்து ஆபீஸுக்கு லீவு சொன்னவன் நண்பனை அழைத்து கொண்டு வீடு தேட ஆரம்பித்தான். மதியத்துக்குள்ளாகவே 2 அறைகள் கொண்ட ஒரு வீட்டை பார்த்து விட்டான். குழந்தையை பள்ளியில் சேர்ப்பதற்காக வைத்திருந்த பணத்தை அட்வான்ஸ் கொடுத்தான். மறுநாள் காலை ராஜேந்திரனும் ஜானகியும் குழந்தைகளுடன் ஜானகி கொண்டு வந்திருந்த பாத்திரம் பண்டங்களுடன் கிளம்புவதை பார்த்த ஸ்ரீனிவாசனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வீட்டை முழுவதும் மனைவி கவனித்துக் கொள்கிறாள், ஏதோ அவ்வப்போது கொஞ்சம் சங்கடப்பட்டுக் கொள்கிறார்கள், அவ்வளவுதான் என்று எண்ணியிருந்தவருக்கு மகன் இப்படி சட்டென்று கிளம்பவும் என்ன நடக்கிறது ராஜா, ஜானகியை கூட்டிக் கொண்டு முதலில் உள்ளே போ, எதுவாக இருந்தாலும் பேசிக்கொள்ளலாம் என்ற அப்பாவிடம், மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்பா, என்னுடைய வருமானத்தில் என் குடும்பத்தை பார்க்கிறேன். உங்கள் அனைவரின் வருமானத்தையும் நாங்கள் நால்வரும் அழிக்க விரும்பவில்லை என்று சொன்னவன் பெரிய குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு மனைவியின் கையை பிடித்து அழைத்து கொண்டு சென்றான். மருமகளை அதிகாரம் செய்வதற்காக சொன்ன வார்த்தைகள் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கிவிட்டதே என்று தனலட்சுமிக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அவளால் ஒன்றும் பேச முடியவில்லை. எல்லாரையும் விட அதிகமாக அதிர்ந்து போனவள் அகல்யாதான். ஒருவேளை வீட்டு வேலைகளை மாமியார் தன் தலையில் கட்டிவிடுவாரோ என்று பயந்தாள். அவள் பயந்தது போலத்தான் நடந்தது. அகல்யாவை அழைத்து கொண்டு சமையலறைக்கு வந்த தனலட்சுமி அவளிடம் அதை செய், இப்படி செய் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ராஜேந்திரனும் ஜானகியும் குழந்தைகளுடன் புதிதாக பார்த்திருந்த வீட்டுக்குள் நுழைந்தார்கள். வீடு சிறியதுதான். நாட்கள் நகர ஆரம்பித்தன. நாள் முழுவதும் வேலை செய்து கொண்டே இருந்த ஜானகிக்கு இப்பொழுது நிறைய ஓய்வு கிடைத்தது. ஒரு நாளைக்கு 4-5 முறை மாமியாருக்கு காஃபி, மாலையானால் சூடாக ஏதாவது ஸ்நாக்ஸ் உடன் காஃபி என்று நாள் முழுவதும் வேலை செய்வதும் பாத்திரங்களை சுத்தம் செய்வதுமாக இருந்தது. அவளுக்கு இங்கு போரடிப்பதாக இருந்தது.
பெரிய குழந்தையை பக்கத்திலிருந்த பால்வாடிக்கு அனுப்பி விட்டனர். சின்ன குழந்தையும் அக்காவுடன் தான் இருப்பாள் என்று அடம் பிடிக்க அவளையும் அங்கு சேர்த்து விட்டாள். ராஜேந்திரனுக்கு ஆபீஸ் மிகவும் பக்கம் என்பதால் மதிய உணவுக்கு வீட்டுக்கு வந்து விடுவான். மாலை 4 மணிக்கெல்லாம் வேலை முடிந்து மீண்டும் அலுவலகம் செல்வான். வேலை செய்தது போக நிறைய நேரம் இருக்கிறது போல வேறு ஏதாவது செய்யலாமா என்று கணவன் மனைவி இருவரும் யோசிக்க ஆரம்பித்தனர். அவர்கள் வீட்டின் அருகில் இரும்பு பைப்புகள் விற்கும் குடோன் இருந்தது. அவர்களிடம் கொஞ்சம் பைப்பை வாங்கி வந்து ஒரு கட்டிலை செய்தான் ராஜேந்திரன். அவன் தான் மிக சிறந்த வெல்டர் ஆயிற்றே. தரையில் படுத்து இருந்த குழந்தைகளை தான் செய்த கட்டிலில் படுக்க வைத்து அழகு பார்த்தான் ராஜேந்திரன். அதை பார்த்து அக்கம் பக்கத்து வீட்டினர் தங்களுக்கும் இதுபோல செய்து கொடுக்கும்படி கேட்டார்கள். ராஜேந்திரனுக்கும் நிறைய நேரம் இருந்தது. ஜானகி கிராமத்தில் பிறந்து வளர்ந்ததால் அவளுக்கு கட்டிலில் கயிறுகளை பின்னலாக மாற்ற மிக நன்றாக தெரிந்திருந்தது. மற்ற இடங்களில் கட்டில்கள் பிளாஸ்டிக் நாடாவால் பின்னி கொண்டு கட்டில்களை தயாரித்தனர். அது நகரத்தின் ஒதுக்குப்புறமாக பகுதி என்பதால் வாசலில் கட்டிலை போட்டு பொருட்களை காய வைப்பதற்கும் மாலையில் 3-4 பேர் உட்கார்ந்து அரட்டை அடிப்பதற்கும் வசதியாக இருந்தது. அவர்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ஆர்டர்கள் வர ஆரம்பித்தது. வேலைக்கு போய் வந்த நேரம் போக ராஜேந்திரன் கட்டில்களை வெல்டிங் செய்து தயாரிக்க நூல் கயிறுகளை கொண்டு பின்னல் போட்டாள். அதிலும் வண்ண வண்ண நூல் கயிறுகளை கொண்டு அவள் அமைக்கும் டிசைன் மிகவும் தனித்துவமாக இருக்கும். சில மாதங்களிலே அவர்களுக்கு இதிலிருந்து நல்ல வருவாய் கிடைக்க ஆரம்பித்தது. வெறும் தாலிக்கொடி மட்டுமே போட்டிருந்த ஜானகியின் கழுத்தில் மேலும் 2 செயின்கள் வாங்கி போட்டான் ராஜேந்திரன். அங்கே தனலட்சுமியின் வீட்டில் கடந்த சில மாதங்களிலேயே அகல்யாவுக்கும் அவளுடைய மாமியாருக்கும் நிறைய சண்டைகள் வந்திருந்தது. பெரும்பாலான நாட்களில் தனலட்சுமி தான் வீட்டில் சமையல் உட்பட எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டியிருந்தது. மிகவும் சோர்ந்து போனார். முழங்கால் வலி அதிகமாகவே ஒரு எட்டு எடுத்து வைப்பது கூட அவருக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. எதையும் சரிவர செய்ய முடிய என்னுடைய அப்பா அம்மா திருமணம் செய்து வைத்தனர். ஆனால் எனக்கு நல்ல சாப்பாடு இங்கு இல்லை என்று குற்றம் சாட்டினாள் அகல்யா. தனலட்சுமி கடந்த 4.5 வருடங்களாக ஜானகியை அதிகாரம் செய்து பழகி போயிருந்தாள். இப்போது அகல்யா தன்னை அதிகாரம் செய்வதை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. சில நாட்கள் பார்த்த அகல்யா இனி இங்கிருந்தால் தன்னுடைய தலைதான் உருளும் என்று கணவனை அழைத்துக் கொண்டு தன் அம்மா வீட்டிற்கு கிளம்பினாள். அபினேஷ் கிளம்பிய போது தனலட்சுமியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கண்ணீர் விட்டு அழுதாள். மகனை தடுக்க எவ்வளவோ முயன்று பார்த்தாள். அம்மா, உங்களுக்காக என்னுடைய அகல்யாவை பகைத்து கொள்ள முடியாது. அவர்கள் வீட்டில் அவள் ஒரே பெண். அவர்களுக்கும் அவளை விட்டால் யார் இருக்கிறார்கள்? அவள் செல்லமாக வளர்ந்த பெண். அவளால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அவளுடைய அம்மா வீட்டில் 2 வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள்.
அவள் அங்கே நிம்மதியாக இருப்பாள். நாங்கள் இருவரும் அங்கே போகிறோம். உங்களுக்கு என்றாவது என்னை பார்க்கத் தோன்றினால் அங்கே வந்து பார்த்துக் கொள்ளுங்கள். சொன்னவன் அதற்கு மேல் தாமதிக்காமல் தன் மாமனார் வீட்டிற்கு சென்றான். தனலட்சுமிக்கு ஒன்றும் புரியவில்லை. கற்பனையில் கூட இதையெல்லாம் நினைத்து பார்த்ததில்லை. தன் காலம் முழுவதும் இப்படியே அதிகாரம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருந்துவிடலாம் என்று எண்ணினாள். தாங்க முடியாமல் தன் கணவனிடம் தனலட்சுமி புலம்ப எனக்கும் இதற்கும் எந்த சம்மந்தமில்லை என்பது போல ஸ்ரீனிவாசன் அமைதியாக இருந்தார். வீடே வெறிச்சோடி போயிருந்தது. தனலட்சுமிக்கு பைத்தியம் பிடிக்காத குறைதான். அதிலும் அவளுடைய கணவர் இந்த மாதத்தோடு வேலையிலிருந்து ஓய்வு பெறப் போகிறார். இனி குடும்பத்தை எப்படி நடத்துவது? பெரியவனை துரத்தி ஆயிற்று. சின்னவன் அவன் வாழ்க்கைதான் முக்கியம் என்று சுயநலமாக போய்விட்டான். இனி மீதி காலத்தை எப்படி சமாளிப்பது? இருக்கும் கால்வலியை வைத்துக்கொண்டு எப்படி வேலை செய்வது என்று பயமாக இருந்தது தனலட்சுமிக்கு. அதே பயத்தோடு இரவு படுத்தவருக்கு உறக்கம் வரவில்லை. காலையில் எழுந்தபோதே தலை சுற்றி மயக்கம் வந்து கீழே விழுந்து விட்டார். தலையில் பலமாக அடிபட்டு இருந்தது. ஸ்ரீனிவாசன் ஆம்புலன்ஸ்க்கு போன் செய்து ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்வதற்கு முன்பே அங்கு ராஜேந்திரனும் ஜானகியும் காத்திருந்தனர். ஸ்ரீனிவாசன் ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸில் வரும்போதே தன் பிள்ளைகள் மூவருக்கும் போன் செய்து விஷயத்தை சொன்னார். 5 நாட்கள் அங்கேயே தங்கி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த தனலட்சுமியை ஜானகி ஒரு தாயைப் போல கவனித்துக் கொண்டாள். குளிப்பாட்டி, உடைமாற்றி, உணவு ஊட்டி தன் குழந்தைகளை கவனித்துக் கொள்வதைப் போல கவனித்துக் கொண்டாள். தனலட்சுமிக்கு மிகவும் கூச்சமாக இருந்தது. ஒரு நாளும் நாம் இவளை மருமகளாக அல்ல, மனுஷியாக கூட மதித்ததில்லை. ஆனால் இவள் என்னை எப்படி கவனித்துக் கொள்கிறாள்? மருத்துவ செலவு முழுவதையும் ராஜேந்திரனே பார்த்து கொண்டான். செய்தி அறிந்து மும்பையிலிருந்து வந்த பூர்ணிமா தன் குழந்தையோடு அண்ணன் குழந்தைகளையும் நன்றாக கவனித்துக் கொண்டாள். கடந்த 4 வருடத்தில் அம்மா வீட்டுக்கு அவள் வந்த போதெல்லாம் ஜானகியின் அன்பு அவளை கட்டி போட்டிருந்தது.
இவ்வளவு அருமையான அண்ணியுடனும் பாசமான அண்ணனுடனும் பக்கத்தில் இருக்க முடியவில்லையே என்று அவ்வப்போது வருந்தவும் செய்தாள். 3 நாட்கள் வரை ஆஸ்பத்திரி பக்கமே எட்டி பார்த்து இருக்காத அபினேஷும் அகல்யாவும் இப்போதுதான் வந்திருக்கிறார்கள். அம்மா பார்த்து நடக்க மாட்டியா? வயசானா அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். அதை விட்டுட்டு உன் விருப்பப்படி நடந்தா இப்படித்தான் இருக்கும். சரிம்மா, இனிமேலாவது பார்த்து நடந்துகொள். உடம்பை பார்த்துக்கொள். எனக்கு அவசரமாக ஆஃபீஸுக்கு கிளம்பிடணும். ஞாயிற்றுக்கிழமை வந்து உன்னை பார்க்கிறேன் சொல்லிவிட்டு அபினேஷ் கிளம்ப நொந்து போனார் தனலட்சுமி. வைரத்திற்கும் கூழாங்கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாமல் நடந்து கொண்டு விட்டேன்.
லட்சங்களில் சம்பாதித்தாலும் தன் மருத்துவச் செலவுக்காக ஏதாவது வேண்டுமா என்று கூட இளைய மகன் கேட்கவில்லையே ச்சே என்று இருந்தது தனலட்சுமிக்கு. ஆஸ்பத்திரியில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது ஜானகியின் கையை பிடித்துக் கொண்டார் தனலட்சுமி. நீ என்னை ஒரு தாயாக இருந்து இதுவரை கவனித்துக் கொண்டாய். இனி எனக்கு அந்த வாய்ப்பை கொடு. நீயும் ராஜாவும் குழந்தைகளுடன் அந்த வீட்டுக்கு வரவில்லை என்றால் நானும் அங்கே போக மாட்டேன். ஜானகி கணவனை பார்க்க, ராஜேந்திரன் அப்பாவை பார்க்க, என்ன பார்வை? உங்க பிசினஸ் நம்ம வீட்டிலே தொடர்ந்து செஞ்சுக்கலாம். வீட்டுக்கு வந்து சேருங்க என்றார் ஸ்ரீனிவாசன். தங்கள் பிசினஸை பற்றி அப்பாவுக்கு எப்படி தெரியும் என்று ராஜேந்திரன் வியந்து நிற்க, எல்லாம் எனக்கு தெரியும். இதுவரைக்கும் உன் அம்மா பார்த்துக்கறாங்கன்னு நான் எதிலும் தலையிடாமல் இருந்தேன். அதுதான் குடும்பம் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கு. இனியும் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. நீங்க வீட்டை விட்டு போனதும் அப்படியே போயிருங்கன்னு நான் உங்களை விட முடியுமா? உங்களை கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எப்போ என்ன உதவி தேவைப்பட்டாலும் செய்வதற்கு தயாராக இருந்தேன். ஆனால் கடவுள் உங்களுக்கு பக்கபலமாக நின்று எல்லா விதத்திலும் உதவி செஞ்சார். இனியும் செய்வார். கிளம்புங்க வீட்டுக்கு என்று சொல்லிவிட ராஜேந்திரனும் ஜானகியும் வீட்டுக்கு கிளம்பினர். தனலட்சுமி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததும் பூர்ணிமா நேராக அகல்யா வீட்டுக்கு சென்று, கஷ்டமான நேரத்தில் பெற்ற அம்மாவை விட்டு இப்படி தனியாக வந்தாய், உனக்கு வெட்கமாக இல்லையே என்றார். அகல்யாவின் பெற்றோருடன் திரும்பிய பூர்ணிமா, இப்படி பெண்ணை திருமணம் செய்து கொடுத்துவிட்டு உங்களோடு வைத்துக் கொண்டிருக்கிறது உங்களுக்கே நன்றாக உள்ளதா? அவரவர் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால்தான் அவர்களுக்கு மரியாதை. இதற்கு நீங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொடுக்காமலே இருந்திருக்கலாம் என்று நாக்கை பிடுங்கிக் கொள்வது போல கேட்டாள். பதில் சொல்ல முடியாமல் வெட்கி தலை குனிந்தனர் அகல்யாவின் அம்மாவும் அப்பாவும். அபினேஷும் அகல்யாவும் தலைகுனிந்து இருக்க, நீங்கள் இருக்க வேண்டிய இடம் இங்கு இல்லை. வாசலில் தயங்கி தயங்கி நின்றிருந்த அகல்யாவையும் அபினேஷையும் வரவேற்றது ஜானகிதான். பெட்டியை உள்ளே வைத்துவிட்டு ஜானகியிடம் வந்தாள் அகல்யா. அக்கா, எனக்கு சமையல் எதுவும் தெரியாது. சொல்லிக் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கத்துக்கிறேன். இப்போ என்ன செய்யட்டும் என்று கேட்க,
ஜானகியின் மனது பூரித்துப் போனது. பூர்ணிமாவின் குழந்தை ராஜேந்திரன் கையில் இருந்தது. ராஜேந்திரனின் குழந்தைகள் இருவரையும் அபினேஷும் ஸ்ரீனிவாசனும் தூக்கி வைத்துக் கொண்டிருந்தனர். பார்த்துக் கொண்டிருந்த தனலட்சுமியின் கண்களில் ஆனந்தக் கண்ணீர் நிறைய, ஜானகியின் மனம் மகிழ்ச்சியில் விம்மியது.